இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று இயேசுவின் முள்முடி சாபம் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சிலுவை நேரத்தில் இயேசு கிறிஸ்துவின் தலையில் முள்முடி சூட்டப்பட்டது. அந்த முள் நம்முடைய கைகளிலோ அல்லது கால்களிலோ லேசாக குத்தப்பட்டால் குறைந்தது 3 நாள் வலி இருக்குமாம். முள் குத்தப்பட்ட இடம் சில நேரங்களில் மரத்து கூட போகுமாம். இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், முள்முடி சூட்டினால் அவருக்கு வலிக்கும் என்று சூட்டப்பட்டதா? அவர் ராஜா, அதனால் முள்முடி சூட்டப்பட்டதா? முள் என்பது சாபத்தை குறிக்கும். கிரேக்க மொழியில் இந்த முள் என்பதற்கு அகந்தா என்று பெயர். வாசிப்போம் யோவான் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். போர்ச்சேவகர் முள்ளுகளினாலே ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து. இங்கு இயேசுவின் சிரசின் மேல் முள்முடியை வைப்பது யார்? யூதர்களா? பரிசேயரா? வேதபாரகரா? மூப்பர்களா? இங்கு முள்முடி வைப்பவன் ரோம போர்ச்சேவகன். அன்று உலகம் முழுதும் ஆட்சி செய்தவர்கள் ரோமர்கள். அப்படியென்றால் ஒரு உலக குற்றம் செய்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ரோமர்கள் தண்டனை கொடுப்பார்கள். அப்படியென்றால் இது உலக குற்றமா? இயேசு கிறிஸ்துவுக்கு ஏன் இந்த சாபமான முள்முடி? இந்த அகந்தா என்ற முள் பழைய ஏற்பாட்டில் 12 முறையும் புதிய ஏற்பாட்டில் 5 முறையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ஒன்றை மாத்திரம் உதாரணமாக இப்பொழுது பார்ப்போம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனம். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். முதல் முதலாக சபித்தல் இங்குதான் தொடங்குகிறது. பூமியே சபிக்கப்படுகின்றது. அது இங்கு கொடுக்கப்பட்ட முள். இப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? நம் மீது வைக்கப்பட்ட மொத்த சாபத்தையுமே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் மேல் ஏற்றுக்கொண்டு நம் சாபத்தை எல்லாம் போக்கினார். முந்தின ஆதாம் துவக்கினதை பிந்தின ஆதாம் முடித்து வைத்தார். இனி உங்கள் சாபத்தை குறித்து நீங்கள் வருந்த வேண்டாம். எல்லாவற்றையும் சிலுவையில் நமக்காக ஏற்றுக்கொண்டார். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஆமேன்.